Hello friends, welcome to SVS Kitchen and Vlog. Good morning, advance happy Deepavali வந்துருச்சு. நம்ம இப்போ முறுக்கு செய்யலாம். நாங்கள்லாம் சஷ்டி விரதங்கிறதுனால நான் காய வச்சு அரைக்கலை. ரெடி மிக்ஸ் முறுக்கு மாவு வேலைக்கு போகிறவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப யூஸ் ஆகும். பார்த்திங்கன்னா ஜானகிராம் விலாஸ்னு திருச்சியில் இருக்க மலைக்கோட்டைக்கு எதுக்க இங்கே இருக்கிறவங்க நீங்கள் இந்த கடையில் வாங்கினீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த மாவு. இந்த மாவு 1 கிலோ. இந்த மாவு வந்து 100 ரூபா. இந்த மாவை வச்சு தான் இன்றைக்கி நான் இப்போ முறுக்கு செய்ய போகிறேன். ஈஸியாக செஞ்சிடலாம். வேலைக்கு போகிறவங்களாம் கண்டிப்பாக இந்த மாதிரி வாங்கி செய்யுங்க. இப்போ இந்த மாவில் பார்த்தீங்கன்னா அரிசி, உளுந்து, எள்ளு வரைக்கும் அவங்களே போட்டிருக்காங்க. அரை உப்பு போட்டிருக்காங்க. நம்ம கொஞ்சம் உப்பு போட்டுட்டு வெண்ணெயை ஊற்றிட்டு இப்போ மாவை பிசையலாம். இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டு லைட்டாக உப்பு போட்டிருக்கேன். இப்போ வெண்ணெயை உருக்கி போட்டு மாவை பிசையலாம். பாருங்கள், 50 வெண்ணெயை உருக்கிட்டேன். இப்போ மாவில் ஊற்றிடலாம். இப்போ பாருங்கள், மாவை வெண்ணெயை ஊற்றியாச்சு. மாவை நல்லா இப்படி பிசைஞ்சுக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. இப்படி வரும். இப்போ தண்ணியை ஊற்றி நல்லா மாவை பிசைஞ்சு அரை மணி நேரம் ஊற வைக்கலாம். பாருங்கள், உளுந்து மாவு எவ்வளோ தண்ணி ஊற்ற ஊற்ற இழுக்கும். இப்படி நல்லா பிசையணும். பாருங்கள், மாவை சூப்பராக பிசைஞ்சாச்சு. இப்போ ஒரு தட்டு போட்டு அரை மணி நேரம் மாவு ஊறினதுக்கப்புறம் முறுக்கு செய்யுங்க. அப்போ தான் சுவை சூப்பராக இருக்கும். மாவை இந்த மாதிரி பிசைஞ்சதை எடுத்து இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி ஒரு தட்டில் வச்சுருக்கேன். இப்போ இந்த மாதிரி ஒரு மர உரல் வாங்கிக்கோங்க. இதில் ரொம்ப ஈஸியாக இருக்கும் பார்த்துக்கோங்க புளியறதுக்கு. பாருங்கள், உள்ளே இதில் எண்ணெயை தடவி வச்சிட்டோன்னா கையே வலிக்கலை, அவ்வளோ ஈஸியாக இருக்குது. இந்த உரல் கண்டிப்பாக முறுக்கு ஈஸியாக புளியணும்னு நினைக்கிறவங்க இந்த உரல் வாங்கிக்கோங்க. நான் வந்து இந்த மாதிரி கரண்டியில் தான் எண்ணெயை தடவிட்டு புளிஞ்சு புளிஞ்சு போடுவேன் முறுக்கை. பாருங்கள், முறுக்கு புளிஞ்சிட்டேன். இப்போ நம்ம போட்டு எடுக்கலாம். சூப்பரான முறுக்கு. முறுக்கு வெள்ளையாக பிடிக்கும்னா வெள்ளையாக எடுத்துக்கலாம். ஆனால் எங்கள் வீட்டிலலாம் என் பொண்ணு கொஞ்சம் ப்ரௌன் ஆனால் தான் சாப்பிடுவா. அதனால் நான் கொஞ்சம் செவந்து தாங்க எடுப்பேன். பாருங்கள், முறுக்கு சூப்பராக சுட்டு எடுத்துக்கிட்டு இருக்கேன். இது முடிஞ்சிடும் முக்கால் மணி நேரத்துக்குள்ளேயே. கொஞ்சம் தானே மாவு, ஈஸியாக புளிஞ்சிடலாம். இந்த உரல் வச்சு புளிஞ்சிங்கன்னா மர உரல். இந்த மாதிரி முறுக்கு சுட்டேன், நல்லா இருக்குது பாருங்கள். பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது முறுக்கு, டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ரெடிமேட் மிக்ஸ் வாங்கி நீங்களும் முறுக்கு சுடுங்க. முறுக்கு உரல் நான் காமிச்ச மர உரல் வாங்குங்க, அவ்வளோ ஈஸியாக இருக்குது. பிகினர்ஸ் கண்டிப்பாக வாங்குங்க. இந்த வாளியில் ஒரு 50 முறுக்கு அளவுக்கு வந்திருக்கு. அந்த 1 கிலோ மாவுக்கு எல்லாம் முடிச்சாச்சு. ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும் முறுக்கு. பிகினர்ஸாக இருந்தால் இந்த மாதிரி மாவு வாங்கி நீங்கள் இந்த உரல் வாங்கி செஞ்சீங்கன்னா ஈஸியாக செஞ்சிடலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.